உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
குவைத்துல துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. குவைத்துல மங்காஃப் பகுதியில 6 மாடி கட்டடம் ஒண்ணு இருந்திருக்கு. அங்க வந்து தொழிலாளர்கள் வந்து தங்கி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நேத்து அங்க தரைத்தளத்துல சமையற்கூடம் இருந்திருக்கு. அந்த கூடத்துல இருந்து எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டு மளமளன்னு அந்த 6 மாடி கட்டடத்துக்கு வந்து பரவி இருக்கு. நிறைய பேர் தீயில கருகி இறந்து போயிருக்காங்க. அந்த கரும்புகையில மூச்சு திணறி பல பேர் இறந்து போயிருக்காங்க. இதுல அந்த பில்டிங்ல வசிச்ச பெரும்பாலானவர்கள் இந்தியர்கள்னு சொல்லப்படுது. தமிழர்கள், அதே மாதிரி கேரளாவை சேர்ந்தவர்கள், வடநாட்டினர் எல்லாருமே இருந்திருக்காங்க. அதுல இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த 5 பேர் இறந்து போயிருக்கிறதாக தமிழ்நாடு அமைச்சர் மஸ்தான் வந்து உறுதி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி கேரளாவை சேர்ந்த ஒரு 19 பேர் இறந்து போனா தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இப்ப மத்திய அமைச்சரும் குவைத்துக்கு போறாங்க. அதே மாதிரி கேரளா சுகாதாரத்துறை அமைச்சரும் வந்து குவைத்துக்கு வந்து போறதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க.
ம். ஆமா. ஏன்னா கேரளாவை சேர்ந்த நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறதுனால வீணா ஜார்ஜ் சுகாதாரத்துறை அமைச்சர் அவங்க வந்து குவைத் போறாங்க. மத்திய இணை அமைச்சர், வெளியுறவுத்துறையில இணை அமைச்சரா இருக்கிற கீர்த்தி வர்தன் சிங் குவைத் போயிட்டாரு. அங்க காயமடைஞ்சவங்க எல்லாம் வந்து நேர்ல போய் பார்த்திருக்காரு. அங்க இருந்து எல்லாரையும் மீட்டு கொண்டு வருவோம் அப்படிங்கிறதையும் இந்திய அரசு வந்து உறுதியா கொடுத்திருக்காங்க.
ஆமா, இப்ப குவைத்துடைய அரசரும் வந்து உத்தரவு போட்டிருக்காரு எப்படி இந்த விபத்து நடந்தது அப்படின்னு.
ம்.
உடனடியாக குவைத்துடைய துணை பிரதமர் அங்க போய் விசாரணை மேற்கொண்டிருக்காரு. அந்த கட்டடத்துல 200 பேர் தங்க வைக்கிறதுக்கான வசதியே கிடையாதான். இருந்தாலும் அந்த கட்டட உரிமையாளர்கள், ஒப்பந்ததாரர்கள், அந்த பராமரிப்பாளர்கள் பேராசைக்கு ஆசைப்பட்டு அவ்வளவு பேர் தங்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் போன்ற எதுவுமே செஞ்சு தரப்படலைங்கிறதும் சொல்லப்படுது. இப்ப எல்லாரையும் கைது செய்யறதுக்கு அந்த நாட்டு அரசு உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுங்கிறத குவைத் அரசு வந்து உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
பட் இறந்து போன குடும்பத்தை நினைச்சா ரொம்ப பரிதாபமா தான் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய கதையும் அவ்வளவு சோக கதையெல்லாம் தான் இருக்கு.
ஆமா. இங்க இருந்து குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக தான் அங்க போய் நிறைய பேர் வேலைக்கு போயிருந்தாங்க. போயிருந்த இடத்துல இப்படி ஒரு விபத்து, அதுவும் இந்த மாதிரியான பேராசை பிடிச்சவங்களோட ஒரு அலட்சியத்தால நடந்த விபத்து தான் அங்க நடந்திருக்கு. இதுல கடுமையான தண்டனை வந்து அவங்களுக்குலாம் கொடுக்கணும் அப்படிங்கிற குரல் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க தமிழ்நாடு முதலமைச்சரோட செஞ்சி மஸ்தான் வந்து மீட்டிங்லாம் போட்டிருக்காரு. உதவி எண்கள்லாமும் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
தமிழர்களை பத்திரமா மீட்டுட்டு வருவோம் அப்படின்னு இங்கேயும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் காயமடைஞ்சிருக்கவங்களும் இதுல இருந்து மீண்டு வரணும். அந்த குடும்பத்துக்கும் வந்து எல்லாரும் வந்து உறுதுணையா இருப்பாங்க. மூன்றாவது முறையாக பதவி ஏற்றிருக்காரு பிரதமர் மோடி. பதவியேற்று முடிச்ச கையோட இப்ப இத்தாலி கிளம்புறாரு. ஏன்னா இத்தாலியோட பிரதமர் மெலோனி வந்து இந்தியாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தாங்க, G7 மாநாட்டுக்கு வந்து கலந்துக்குங்கன்னு. இப்ப வெற்றி கிடைச்சோன்னா முதல் பயணமா இத்தாலிக்கு போறாரு.
ம்.
13ல இருந்து 15 வரையும் நடக்குது. இன்னைக்கே தொடங்கிருச்சு. இருந்தாலும் பிரதமர் இப்பதான் கிளம்புறாரு.
ம்.
14ஆம் தேதி நடக்கிற அந்த மாநாட்டுல எல்லாம் கலந்துக்குவாரு. போர் பத்தி எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த G7 அப்படிங்கிறது பொருளாதார கூட்டமைப்புக்கான ஒரு இதுதான். இந்த G7 நாடுகள், கனடா, அமெரிக்கா அவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. ஜோ பைடன் வந்து இத்தாலி போறாரு. அதே மாதிரி ரிஷி சுனாக் வந்திருக்காரு, இவர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்திருக்காரு, அதோட பிரதமர் மோடியும் போய் அங்க கலந்துக்கிறாரு.
ஜஸ்டின் ட்ரூடோவும் பிரதமர் மோடியும் தனிப்பட்ட முறையில சந்திச்சு பேசக்கூடிய வாய்ப்புலாம் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கும் ஒரு மறைமுகமான ஒரு பனிப்போர் தான் நிலவிக்கிட்டு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் பேசி சமாதானத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, நண்பர்கிட்ட சொல்லுவார்ல, மரண பயத்தை காட்டிட்டாங்க பரமா என் தொகுதியிலேயே, ஜஸ்ட் மிஸ் தெரியுமா,
ஆ. அப்படின்னு சொல்லுவாரா?
நல்ல வேலை பங்கு G20 நடத்தி முடிச்சவங்க இந்தியாவுல, G7ல கலந்துக்க முடியுமா நினைச்சேன், நல்ல வேலை வந்துட்டேன், இல்லாட்டி வேற ஒருத்தர் இங்க வந்துருவாரு.
ஆ. ஆமா, அதனால அவங்க பொதுவாதான் இந்தியாவுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. ஜியே திரும்ப வந்திருக்காரு அப்படிங்கறதுனால அவரே போறாரு. ஆ.
ஆமா, இப்ப ஒரு மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிருக்காரு. அதே மாதிரி நான்காவது முறையா ஒருத்தருக்கு சமன் போயிருக்கு, இருந்த கூட ஆஜராகாம எஸ்கேப் ஆகிக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும். ம்ஹும்.
கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா, அவருக்கு வயசு 81.
ம்.
இந்த வருடம் பிப்ரவரி மாதம் ஒரு 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டாருங்கிற புகார். அந்த சிறுமியோடைய அம்மா தான் புகார்லாம் கொடுத்தாங்க. நாங்க உதவி கேட்டு போயிருந்தோம், என்னுடைய மகளை தனியறை கூட்டிட்டு போன எடியூரப்பா அங்க வந்து பாலியல் சீண்டல்லாம் ஈடுபட்டாரு, பாலியல் வன்புணர்வுலையும் ஈடுபட்டாருலாம் அவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு POCSO சட்டம்லாம் அவர் மேல வந்து பாயப்பட்டிருந்தது. இது இந்த வழக்கு வந்து சிஐடிக்கு வந்து மாற்றப்பட்டது. கர்நாடகா சிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே 3 முறை சம்மன் அனுப்பி எடியூரப்பா ஆஜராகவே கிடையாது. நான்காவது முறை அனுப்புனப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இப்ப டெல்லியில இருக்கேன், என்னால வர முடியாது, டைம் கொடுங்கன்னு அதை கேட்டிருக்காரு.
ம்ஹும்.
எடியூரப்பா தரப்பு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா, அவங்க வந்து எனக்கு உதவி கேட்டாங்க, நான் நிதி உதவி வேணா நான் பண்ணேன், ஆனா அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுக்கு ஏதாவது மனநல பாதிப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், என் மேல இந்த எலெக்ஷன் வர சமயத்துல தேவையில்லாம எதிர்கட்சிகள் அவங்கள தூண்டி விட்டு பொய் பிரச்சாரத்துல ஈடுபட வச்சாங்க, நான் அப்பளு கட்டுறவங்கிறாரு. பட் போய் ஆஜராகி விளக்கம்லாம் கொடுக்கலாம், ஆனா ஆஜராகாம தப்பிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
இதுல என்னன்னா, அந்த அம்மாவும் இப்ப இறந்து போயிருக்காங்க.
ஆமா, அந்த புகார் கொடுத்த பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அவங்க பொண்ணு மட்டும்தான் இப்ப இருக்காங்க. இந்த வழக்கு எப்படி போகுதுன்னு பார்க்கணும். இன்னொரு பக்கம் யூபியில வந்து ஒருத்தர் புல்டோசர் எடுத்துட்டு போய் இடிச்சிருக்காராமே.
ஆமா, ஊப்பினாலே புல்டோசர் தான். பிரதமர் மோடியே சொல்லியிருந்தாரு, புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும்னு யோகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாருல்ல.
ம். யாரோ ஒருத்தர் கேட்டு தெரிஞ்சிருக்காரு, பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஊப்பியில டெல்லி லக்னோ நெடுஞ்சாலையில ஹாபூர் பகுதி இருக்கு. அங்க வந்து சர்ஜாசி ஒரு சுங்கச்சாவடியில ஒருத்தர் போயிருக்காரு குடிபோதையில ஜேசிபி ஓட்டிட்டு.
ஓ,
சுங்கச்சாவடியில நிப்பாட்டி காசு கட்டுங்கப்பான் இருக்காப்புல. ஜேசிபியிலே நீ காசு கேட்ப, அதுவும் ஊப்பியில இருந்துகிட்டுன்னு சொல்லிட்டு
இது அரசாங்க வண்டி, நாங்க இதை தான் வச்சிட்டு இருக்கோம் எல்லா பக்கமும் அப்படின்னாரா?
ஜேசிபி எப்படி போகும், அந்த இது முன்னாடி இப்படி இப்படி அடிக்கும்ல, ரெண்டு நடுவுல சுங்கச்சாவடி அந்த இதுக்கு போனோம்னா இந்த இங்கிட்ட ஒரு இடி, இங்கிட்ட ஒரு இடி, அந்த சுங்கச்சாவடியே புடிச்சு விட்டாப்புல.
ஆமா, முடிச்சு விட்டாரா?
இப்ப வலை வீசி தேடி அவரை குத்த வச்சு உட்கார வச்சு போட்டோ எல்லாம் எடுத்து, ஏன் நான் மது போதையில பண்ணிட்டேங்க, நம்ம மாநிலத்துடைய வாகனம் ஜேசிபி தான், அதுக்கு வந்து வரி போடுறாங்கன்னு நினைச்சிட்டேங்க, அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காரு அவர்.
ஓ. ஓ, மாநில வாகனமாவே அறிவிச்சிட்டாங்களா? அந்த மாதிரிதான் நினைச்சுக்கிட்டு.
அதுக்கு எப்படிங்க நீங்க வரி போடலாம்?
ஆமா, எல்லாம் யோகி ஆதித்யநாத்தை பார்த்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, பாத்துக்கங்க. இது உங்களுக்கே ஆபத்தாதான் முடியும் போல இருக்கு அரசுக்கே.
ஆல்ரெடி ஆபத்தான் முடிஞ்சிருச்சு.
ஆ.
44 தொகுதிகள்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருக்கு. அதுல 16 இடங்கள் பகுஜன் சமாஜ் பிரிச்சதுனால என்டிஏ ஜெயிச்சிருக்கு, இல்லாட்டி 16 போயிருக்கும்.
ஆமா. ம். ஏன்னா மாப்பிள்ள ராமர் கோயில்ல சொல்லி ஓட்டு வாங்கிட்டாங்க. யூபில வாங்க முடியலையே இருக்க இடத்துல.
ராகுல் காந்தி எந்த தொகுதியை ராஜினாமா பண்ணுவாருங்கிறதான் காங்கிரஸ்ல ஒரு பேச்சா போய்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனா வந்து நேத்து கேரள காங்கிரஸ் தலைவரே வயநாடு மக்கள் ராகுல் காந்தி மிஸ் பண்ணுவாங்க ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அப்ப வயநாட்டுல தான் ராஜினாமா பண்ண போறாருங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. இதுல என்னன்னா பிரச்சாரத்துல ராகுல் காந்திக்கும் மாநில முதல்வர் பினராயி விஜயனுக்கும் ஒரு சர்ச்சை இருந்தது.
ஆமா.
ஏன்னா பினராயி விஜயன் ரொம்ப கடுமையா ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணாரு, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணாங்க. கேரளால மட்டும்தான் இந்தியா கூட்டணியில கம்யூனிஸ்டும் அதே மாதிரி காங்கிரஸ் வேற தனித்தனியா வந்து நின்னாங்க. மற்ற எல்லா இடங்களையும் ஒன்னாதான் வந்து நின்னாங்க.
ம்.
ஆனா கடுமையான வார்த்தை போர்லாம் இருந்தது. இப்ப அந்த நிலைப்பாடு இன்னும் மாத்திக்கவே இல்லை பினராயி விஜயன். அவர் என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி அவருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பேசவே கிடையாது, சில இடங்களை பிரச்சாரம் பண்றப்ப நீ தனிப்பட்ட முறையில தாக்கி பேசினாங்க, என்னோட மகளெல்லாம் இழுத்து வந்து பேசியிருந்தாரு. என்னன்னா மத்திய அரசு ஏன் என்னை கைது செய்யலாம் கேட்டிருந்தாரு, எந்த அடிப்படையில் அப்படி சொன்னாரு, நான் என்னுடைய இன்னும் ஸ்டாண்ட்லாம் கரெக்டா தான் நான் இருக்கேன், அதே மாதிரி ஆனி ராஜா தான் நின்னாங்க கம்யூனிஸ்ட் வேட்பாளராக, அவங்க நின்று ஜெயிச்சிருக்க வேண்டியதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓ! இப்போ வந்து
இந்த இந்தியாவோட தோத்ததுக்கு யாரும் காரணம் கிடையாது, கம்யூனிஸ்ட் திரிணாமுல் காங்கிரஸ் தான் காரணம்.
ஆமா. இதுல வந்து என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறேன், இவர் பிரச்சாரத்துல இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருன்னு பிஜேபி தான் கேஸ் போடுவாங்க. இப்ப பினராயி விஜயன் போட போறாருன்னு நினைக்கிறேன். சண்டை வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது.
உக்கிரமா இருக்கு அங்க.
ம். ஆமா. இன்னொரு பக்கம் வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கு அமோகமா வெற்றி கிடைச்சது நம்ம சொன்ன மாதிரி யூபியில.
ம்
அங்க வந்து தன்னோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாரு அகிலேஷ் யாதவ். ஏன்னா கன்னௌஜ் தொகுதியோட எம்பியா வந்து அவர் தேர்வாயிருக்காரு. அதே மாதிரி அந்த ஃபைசாபாத், அயோத்தி இருக்கிற அந்த ஃபைசாபாத் தொகுதியில அவதேஷ் பிரசாத் அவர் ஜெயிச்சார்ல, அவரும் எம்எல்ஏவா தான் இருக்காரு.
ம் ம்
அதனால அவரும் அவரோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு.
தேசிய அரசியல் வரப்போறாரா?
ஆமா, 37 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கோம், நாங்க போய் மக்களுக்காக நாடாளுமன்றத்துல குரல் கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் கிளம்பி டெல்லியை நோக்கி போறாரு.
ஆனா பாருங்கப்பா, இப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஃபிளைட்ல வரணும், வீட்லயும் ஒன்னா இருக்கணும், பார்லிமெண்ட்லயும் ஒன்னா இருக்கணும்.
ஆமா. ஆமா,
இது கஷ்டமா சந்தோஷமான்னு தெரியலையே.
அது அவரை தான் கேட்கணும். அதனால திரும்ப இந்த தேர்தல் வரும்ல, அப்போ வந்து எம்எல்ஏக்கு நிப்பாருன்னு நினைக்கிறேன் அடுத்து சட்டமன்ற தேர்தல்ல.
நேத்து ஆந்திரால சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழா நடந்தது.
ம்.
அதுல மோடி, அமித்ஷா, முன்னாள் 2 மாநில கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், முன்னாள் முதலமைச்சர் OPS, ஆமா அதே மாதிரி கட்சி தொடங்கி கைவிட்ட ரஜினிகாந்த், நிறைய இல்ல அறிக்கையை விட்டிருந்தாரு.
3 முறை முதலமைச்சர். ம். தொடங்கினாரா? தொடங்குறதுக்கு முன்பே கைவிட்டவர்.
சரி பாவம்பா, அவரே ஆன்மீக பயணம் போயிட்டு இருக்காரு, அவரே விழுக்கிற.
சரி சொல்லுங்க அடுத்து.
சரி நேத்து தான் போயிருந்தியா பதவியேற்பு விழாவுக்கு?
இல்லையே, நான் அங்க போல, இங்கதான் இருந்தேன்.
சரி ஓகே. நேற்று வந்து அமித்ஷா வந்து தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டு கண்டிக்கிற மாதிரி வீடியோ பயங்கர வைரல் ஆச்சு.
ம்.
ஆளாளுக்கு இன்னொன்னு வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏஐல வாய்ஸ் ஓவர்லாம் என்ன பேசியிருப்பாங்கன்னு சமூக வலைதளத்துல பாக்குறப்ப சிரிப்பாகவும் இருக்கு, இன்னொரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கு. ஏன்னா அவ்வளோ கூட்டத்துக்கு முன்னாடி புருவத்தை தூக்கி இப்படி வந்து கண்டிக்கிற மாதிரி தான் அந்த வீடியோ எல்லாமே இருந்தது.
ம்.
சரி, தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டா விடை கிடைச்சிடும். அது 2-3 பேர் தான் அதுக்கு தெரிஞ்ச விடை. ஒண்ணு அமித்ஷா சொல்லணும், இல்ல வெங்கையா நாயுடு சொல்லணும், இல்லாட்டி நட்டா சொல்லணும், இல்லாட்டி தமிழிசை சொல்லணும். இவங்க 3 பேரும் பிரஸ் மீட்டுக்கே வர மாட்டாங்க.
ம்.
வேற நட்டா, அமித்ஷா, வெங்கையா நாயுடு.
ஆமா.
சரி, தமிழிசைக்கா தான் ஃபிளைட் இறங்கினோடனே பிரஸ் மீட் கொடுப்பாங்கல்ல, கேட்டிருக்காங்க. அவங்க எதுவுமே பதில் சொல்லாம சிரிச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப கண்டிச்சதுதான் உண்மைங்கிறத டிக் பண்ணிக்கிறாங்க எல்லாருமே.
ஆமா. ஏன்னா அவர் சும்மா பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட ஓகே. இப்ப எதுவுமே சொல்லாம போயிட்டாங்கன்னா ஏதோ பெரிய பிரச்சனை அங்க வந்து ஏதோ ஒரு மிரட்டல் மாதிரி தான் இருக்கு அவங்களுக்கு கட்சிக்குள்ளே. ஆனா வெங்கையா நாயுடு இதை பத்தி ஏதாவது காலேஜ்ல பேசுவாரு, ஏதாவது யூனிவர்சிட்டி போனாருன்னா அங்க பேசுவாரு.
சம்மந்தமே இடத்துல பேசிக்கிட்டு இருப்பாரு.
ஆமா.
ஆனா என்னன்னா அது நல்லா பாடி லாங்குவேஜ். தமிழிசை சவுந்தரராஜன் பதில் சொல்ல வராங்க அமித்ஷாவுக்கு. ஆனா அமித்ஷாவுக்கு தெரியாம வெங்கையா நாயுடு பதில் எதுவும் சொல்லாதீங்கிற மாதிரி செய்தி கட்டுறாரு. நம்ம ஸ்கூல்ல இந்த பாஸ் எல்லாம் இருக்கிறப்ப பாஸ் கோவமா இருக்கிற அமைதியார் அமைதியாருன்னு சிக்னல் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்குறாரு அவரு.
அப்படியா? நடிக்காத. ஓ சரி, ஓகே. இதுக்கப்புறம் வேற ஏதாவது பேசுறாங்களா வேற எங்கேயாவது இதை பத்தி அப்படிங்கிறத பார்ப்போம்.
ஆமா,
இன்னொரு பக்கம் இந்த விருதுநகர் பிரச்சனை இன்னும் முடியலையே.
விருதுநகர் வந்து இப்ப கிளம்பி டெல்லிக்கு போயிருக்காரு விஜய் பிரபாகரன்.
ம். ம்.
ஆமா, விருதுநகர்ல 4379 வாக்குகள் வித்தியாசம்லாம் மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றாரு. இதுல என்னன்னா 2 நாள் கழிச்சு பிரேமலதா பேட்டியும் கொடுத்துருந்தாங்க, இதுல முறைகேடு நடந்துடுச்சுன்னு. அப்பயே கொடுத்து பிரச்சனை பண்ணிருக்கலாம், இல்ல முறையிட்டு இருக்கலாம் அங்க இருக்கிற தேர்தல் அதிகாரிகள் கிட்ட.
ஆமா.
ஆனா 2 நாள் கழிச்சு பிரஸ் மீட் கொடுத்து சந்தேகம் கிளம்புச்சு. ஆனா நேத்து கிளம்பி டெல்லி போயிருக்கார் விஜய் பிரபாகரன். அங்க தேர்தல் ஆணையரை சந்திச்சு மனுலாம் கொடுத்துருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு கட்டமும் கரெக்டா தான் நடந்துட்டு இருந்தது, அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா 13வது கட்டம் அந்த முடிவுக்கு பிறகு அடுத்து டேரக்டா 19 வந்துட்டாங்க. அதுவும் லஞ்ச் டைம்ல எல்லாரும் சாப்பிட போயிட்டாங்க. அந்த சமயத்துல வாக்குகள்லாம் எண்ணிருக்காங்க.
லஞ்ச் டைம்ல சாப்பிட தானே போவாங்க. ஓ, அந்த டைம்ல வாக்குகள் எண்ணிருக்காங்களா?
ஆமா, 2 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க, அப்புறம் 5 மணி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்குள்ள எப்படி 5க்கு 5 சுற்று என்ன முடியும்? இன்னொரு என்னன்னா, தபா வாக்கில் என்றப்ப யாரையும் உள்ள விடல, இதுல முறைகேடு உறுதியா இருக்குன்னு நாங்க நம்புறோம். தேர்தல் ஆணையம் நிச்சயமா ஒரு மறு வாக்கு எண்ணிக்கையை உத்தரவு போடணும், அப்படி இல்லாட்டி நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன்னு வந்து சபதம் போட்டிருக்காரு.
டெல்லிக்கு அவர் போயிருக்காரு, ஓகே. இங்க இவர் விருதுநகர்ல எம்பி மாணிக்கம் தாகூர் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நம்ம ஸ்கூல்ல எல்லாம் சில பேர் வந்து பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்துருவாங்க ஆகும்னு, அந்த மாதிரி இவர் பண்ணாரு. 2 நாள் கழிச்சு சென்னைக்கு போயிட்டு அம்மாவை கூப்பிட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இது என்ன கிரிக்கெட் போட்டியா, நான் பேட்டிங்ல அவுட் ஆயிட்டேன், ரோட்ல விளையாடுற கிரிக்கெட் மாதிரி பேட்ல அவுட் ஆயிட்டேன், திரும்ப அம்மாவை கூப்பிட்டு வந்து எனக்கு கல்லாட்டம் அது, திரும்ப எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து பவுலிங் போடுங்க, அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா கேட்டுட்டு இருக்காங்க.
இல்ல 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 ஒத்துக்க மாட்டேன், எனக்கு திரும்பி போடு.
இது வந்து தேர்தல் நடைமுறை, இதுல நடந்தது வந்து எந்த முறைகேடும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு.
ஆனா என்னன்னா, இப்ப கோர்ட்டுக்கு போனா கூட என்னெல்லாம் என்னோட ரிசல்ட் வருமாங்கிறது தெரியல.
அதான். ம்.
இந்த அப்பாவோட ஒருத்தர் இருக்காரு, அவர்லாம் கோர்ட்டுக்கு போய் கடைசியில் அனௌன்ஸ் பண்றவங்க நிப்பாட்டிட்டாங்க.
அந்த மாதிரி.
இது வரைக்கும் அந்த வாக்குகள் வரவே இல்லை, என்னாச்சுன்னே தெரியல.
இப்போ ஆமா
அதுக்கு நடுவில் என்னன்னா, அவர் இப்ப சபாநாயகர் ஆயிட்டாரு. இப்ப 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு, இவங்க பதவிக்காலம் 5 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வழக்கெல்லாம் வெளியே வரும். அந்த அளவுக்கு வாய்தாக்கள் போயிட்டு இருக்கும், இழுவையா போயிட்டே இருக்கும்.
நீதிமன்றம் நிறைய வேலை இருக்குல்ல.
ஆமா.
திமுக முப்பெரும் விழாவை ஜூன் 14ஆம் தேதி திட்டம் போட்டிருந்தாங்க. அது ஜூன் 15க்கு மாத்தி வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஜூன் 14ஆம் தேதி தான் இவர் இலாக்கா இல்லாத முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டாராம்.
ம். ஓ.
அதே நாள்ல வச்சீங்கன்னா அண்ணனுக்கு சங்கடமா இருக்கும். ஜெயில உட்காந்துட்டு முப்பெரும் விழா செய்திகள்லாம் படிப்ப கஷ்டப்படுவாரு. அது இல்லாம அவருடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய கொங்குலேயே போய் நீங்க முப்பெரும் விழா பண்ணீங்கன்னா நெருடலா இருக்கும்னு சொன்னனாலதான் 15ஆம் தேதிக்கு மாத்தி வச்சுறாங்க. இப்ப
ம். சரி, அப்ப இப்ப எத்தனை ஒரு வருஷம் கொண்டாடுறாரா?
ஒரு வருஷம் ஜெயிலுக்கு போய் இல்ல அப்படி சொல்ல முடியாது நீ.
ஓ, 365 days of.
ஏன்னா டைரக்டா எங்க போனாரு அவரு? ஜெயிலுக்கு போகல, ஹாஸ்பிட்டலா போயிட்டு இருந்தாரு.
ஓ, அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் போனதானா?
ஓமந்தூரார் போனாரு, அப்புறம் காவேரி ஹாஸ்பிட்டல் போனாரு, அப்புறம் தான் ஜெயிலுக்கு போனாரு. அதனால அந்த கால்குலேஷன் டிஃபரன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அதுல.
ஓ, அப்ப இந்த விழா அதுல சேராது, தனியா ஒரு தனிப்பெரும் விழாவா அது நடக்கும்னு நினைக்கிறேன்.
அது அது வந்து நடத்திக்கலாம், ஜெயிலே நடத்திக்கலாம் புழல் சிறையில.
ஓகே.
இப்ப என்னன்னா முப்பெரும் விழா, அதுல ஏன் கொங்குல வந்து நடத்துறாங்கன்னா, நிறைய பேர் கொங்குக்கு நாங்க தான் தாதா பட்டா போட்டுலாம் இருந்தாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கிறதால கொங்குல வந்து நடத்துறோம்னு சொல்லிட்டு முதலமைச்சர் விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம். ஓ, யார் சொல்றாரு?
இன்டைரக்டா பிஜேபி சொல்றாருப்பா.
அதிமுக பிஜேபி எல்லாம் சொல்றாரா? சரி, ஓகே. அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, இப்போ சமீப காலமா நிறைய வட மாநிலங்களுக்கு போற அந்த ட்ரெயின்ல ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்லயும் நிறைய பேர் ஏறிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு.
ம். ம்.
அதுலயும் ரிசர்வ்டு ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் ஏறுறாங்கிற மாதிரி அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துட்டே இருக்குல்ல. அதுல வந்து மேற்கு வங்கத்துக்கு போற அந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் சென்னையில இருந்து நேற்று கிளம்பி இருக்கு. அதுல டிக்கெட் புக் பண்ணவங்கலாம் கீழே நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அன்ரிசர்வ் டிக்கெட் வாங்கினா நிறைய வட இந்தியர்கள் வந்து ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்ல ஏறுறதுனால இவங்கெல்லாம் ட்ரெயினை விட்டுட்டு நிக்கிற சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ இங்க உள்ள எம்பிக்கள் முதல்ல தயாநிதி மாறன் வந்து இதை பத்தி ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம்.
தெற்கு ரயில்வே வந்து இதுல ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி அஸ்வினி வைஷ்ணவ் இரண்டாவது முறையா அவர் ரயில்வே துறை அமைச்சராயிருக்காரு. தொடருது இந்த குளறுபடிகள்லாம் சொல்லி கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவரும் வந்து ட்வீட்லாம் போட்டிருக்காரு.
ம்.
இது வந்து அவங்க மக்கள்லாம் வந்து அவ்வளோ நாங்க போகணும்னு நினைச்சதெல்லாம் போக முடியல அப்படிங்கிற புலம்பல்களும் நம்ம கேட்க முடியுது.
அவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க, நாங்க ஏறின பக்கம் ஃப்ரீயா இருந்துச்சு உட்காந்துட்டோம், ரிசர்வ் பண்ணாங்கன்னா முன்னாடி வந்து உட்காந்துருக்கணும், அது காலியா இருந்துச்சுன்னா நாங்க தான் சாப்பிட்டு உட்காருவோம்.
இன்னொன்னு உட்கார முடியாத அளவுக்கு இல்ல இல்ல உட்கார்றதை தாண்டி தொங்கிட்டுலாம் போறாங்க. ஹவுரா வெஸ்ட் பெங்கால் வரையும் தொங்கிட்டே போவாங்களாம் தெரியல. அதனால அன்ரிசர்வ் டிக்கெட்ல உள்ளவங்க அவ்வளவு கூட்டம் வந்து இங்க இருந்து போகுது நார்த்துக்கு.
அரே சாப், அடுத்த செய்தி என்ன?
சாப் அந்த அடுத்த செய்தியும் அந்த பக்கம் வட இந்தியால இருந்து தான் சாப் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய ஒரு 6 மாணவர்கள் அடுத்தடுத்து உட்கார்ந்து NEET தேர்வுல 720 மார்க் வாங்கியிருந்தாங்க, ஃபுல் மார்க்கு. நிறைய.
அதான் பாஜக என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் ஒண்ணு கூடி அந்த பசங்க படிச்சிருப்பாங்க, எக்ஸாமுக்கு மார்க் வாங்குறாங்க, இதுல என்ன தவறு இருக்க போகுதுங்கிறாங்க.
இது ஒண்ணு கூடி படிச்ச மாதிரி இல்லை, ஒண்ணு கூடி எழுதியிருக்காங்க. எங்கேயோ பேப்பர் லீக் ஆயிருக்கு, ராஜஸ்தான்ல லீக் ஆச்சு, கைதெல்லாம் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையும் இல்லை.
ம்.
இப்போ இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்துல நிறைய பேர் வழக்கு போட்டிருந்தாங்க NEET தேர்வையே ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுல உச்சநீதிமன்றம் மறுதேர்வு வச்சுக்கலாம், அந்த கருணை அடிப்படையில மதிப்பெண் கொடுத்தாங்கல்ல, கிரேஸ் மார்க் கொடுத்தவங்கலாம் திரும்ப ரீடெஸ்ட் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒருவேளை அவங்க எழுத விரும்பல அப்படின்னா அந்த கிரேஸ் மார்க்கை மட்டும் கட் பண்ணிட்டு அந்த மார்க்கையே பழைய மார்க்கை கொடுத்துருங்க, உண்மையான மார்க்கை கொடுத்துருங்கிற மாதிரியும் என்டிஏக்கு சொல்லியிருக்காங்க. அந்த தேசிய தேர்வு முகமை அவங்களுக்கு, அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கருணை அடிப்படையில கொடுத்தது ஒரு பெரிய தவறுதாங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனா மத்தபடி அந்த 6 பேர் ஒன்னா உட்கார்ந்தது இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் நீங்க தீர்வு காணணுங்கிறதையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ம்.
நிறைய குளறுபடிகள் இருக்கு, ஆள்மாறாட்டம் இருக்கு, பேப்பர் லீக் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இதுல இன்னொரு பிரச்சனையும் வெளியே வந்திருக்கு கோர்ட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்.
ம்.
ஒரு 16 மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜார்க்கண்ட், ஒடிசா, கர்நாடகா இந்த இடங்கள்லாம் சேர்ந்தவங்க 1000 கிலோமீட்டருக்கு மேல டிராவல் பண்ணி குஜராத்துக்கு போயிருக்காங்க. குஜராத் மாடல் தான் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு குஜராத்ல கோத்ரால போய் ஒரு சென்டர்ல எழுதியிருக்காங்க.
ம்.
அங்க எழுதுறதுக்கு 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்களாம். அங்க எழுதுனா பாஸ் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது இந்த முறைகேடு வேற இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
இப்போ இது என்ன புது உருட்டா இருக்கே?
குஜராத் மாடல்லாம் சும்மாவா? அங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்க போல, அவங்களே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் எழுதி.
ஆமா.
அந்த மாதிரி ஏதோ ஒரு 10 லட்ச ரூபா இதுக்காக செலவு பண்ணியிருக்காங்களாம்.
ஓகே, இப்ப என்னன்னா அந்த 1563 பேருக்கு ரீடெஸ்ட் எழுதலாங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
விருப்பப்படுறவங்க எழுதலாம்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா 719 எடுத்த மாணவன் திருப்பி ரீடெஸ்ட் எழுத வரவே மாட்டான், ஆரம்பத்துல இருந்து எழுதணுமான்னு தான் யோசிப்பாங்க.
ஆமா, அதனால கிரேஸ் மார்க் மட்டும் போனா போகுதுன்னு கூட விடுவாங்க.
ஆமா, இப்ப ஜூன் 23 எக்ஸாம் நடக்குது, அதே 30ஆம் தேதி ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றாங்களாம்.
ஆமா, ஏன்னா இது எல்லாருக்கும் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா கவுன்சிலிங் வருது, அதை தள்ளி வைக்க முடியாது அப்படின்னு ஒரு ரீசனை சொல்லி தப்பிச்சிருக்காங்க. பட் இந்த முறைகேடுகள்லாம் விசாரிக்கணும்.
ஃபோன் கால் வித் ஃப்ரெண்ட், மச்சான் ஃபோன் ஸ்பீக்கர்ல இருக்குடா,
Code word accepted.
எனக்கு இப்ப டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும் போல இருக்குன்னு கல்யாணமான தம்பதிகள் சொல்றாங்களா. நிறைய பேர் எழுதுனாங்கப்பா அந்த ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு என்ன ஒரே சந்தேகம்னா, அந்த மாலை கூட ஏன் கழட்டி வைக்காம எழுதுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது டிஸ்டர்பா தானே இருக்கும்.
போட்டோ வராதுல்ல,
கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சித்தால் நிறைவேறாது செல்வ பெருந்தகை.
அது கண்ணாடி சார், ஏன்னா அவர் தான் ஏற்படுத்திட்டு இருக்காரு.
அண்ணே அவனை ஏன் அடிக்கிறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவருக்கு வாழ்த்து சொல்றது மக்கள் பணியில வருமா வராதான்னு கேக்குறான்பா.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துடலாம். 2014ல இருந்து 2019 வரைக்கும் யாரும் மறந்திருக்கவே முடியாது. ஃபுல்லா பிளைட்டே தான் இருந்தாரு. எங்கப்பா அவர் இங்க வந்துட்டாருன்னா தான் நமக்கு ஒரே கொண்டாட்டமா இருந்துச்சு, அப்பா நம்ம ஜி இந்தியாவுக்கு வந்துட்டாரு அப்படின்னு.
இந்தியா வந்தாதான் பிரேக்கிங் நியூஸா இருக்கும். ஏன்னா வெளிநாட்டிலே சுத்திக்கிட்டு இருந்தாரு, அந்த அளவுக்கு போயிட்டு இருந்தாரு.
2019க்கு பிறகு குறுக்கால கொரோனா வந்ததுனால அவரால் வெளியில போக முடியல 2 வருஷம் 2.5 வருஷம். அதனால 2014ல இருந்து 19 பண்ண அந்த பிரேக் பண்ண முடியல.
ம்.
இப்போ இன்னைக்கு பாரு பதவியேற்ற ஒரு வாரம் கூட அவளை கிளம்பிட்டாப்புல ஜி இத்தாலிக்கு, 2 நாள் அங்க சுற்றுப்பயணம்.
ஆமா. ம்.
அதனால இப்ப என்னன்னா பிஜேபி காரங்களே இனிமேட்டு பாருங்க ஜி எல்லாம் வெளிநாடு போய் முதலீடு எல்லாம் ஈர்த்துட்டு வருவாங்கலாம் சொல்றாங்க.
விஸ்வகுருனா சும்மாவா?
அவர் குறுக்க மட்டும் போயிடாதீங்க சார், குறுக்க போனீங்கன்னா உங்களை தாண்டி பிளைட்ல போயிடுவாரு, அவ்வளவுதான்.
ம்.
ஆமா, அதனால மணிப்பூருக்கு மட்டும் போக மாட்டாருங்கிற மாதிரிதான் இருக்கு. இத்தாலிக்கு போயிட்டாரு. சரி,
சரி, இந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.